கலக்கல் சினிமா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஃபர்ஸ்ட் நியூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான அப்டேட் காத்துட்டு இருக்கு சூர்யா ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே. ஸோ சூர்யா ஃபேன்ஸ் எல்லாரும் soorarai pottru படத்துக்கு ஆவலாக காத்துட்டு இருக்கீங்க. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து மறுபடியும் அவங்க நெக்ஸ்ட் படத்தை ஹரியோட இணைஞ்சு பண்ண போறாங்க அப்படின்னு டாக்கெல்லாம் போயிட்டு இருந்தது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஹரி இயக்க போகிற திரைப்படத்தில் சூர்யாக்கு ஜோடியா நம்ம மாளவிகா மோகன் தான்ப்பா ஹீரோயினா இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் எல்லாம் நிறைய பக்கம் வந்துட்டு இருந்தது. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிடையாது, இவங்க தான் ஹீரோயினா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் நியூஸும் வந்திருக்கு. ஸோ அது யாரு இந்த ஹீரோயின் பார்த்தீங்கன்னா சுல்தான் படத்துல நம்ம கார்த்திக்கோட பயங்கரமான ஜோடி போட்டு நடிச்சிருக்காங்க நம்ம ரஷ்மிகா மந்தனா. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பாய்ஸ்க்கெல்லாம் ஃபேவரட்டா இருக்காங்க. ஸோ ராஷ்மிகா மந்தனா தான் சூர்யாவோட இந்த படத்துல ஹரி இயக்க போற இந்த படத்துல நடிக்க போறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, அதுக்கான பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்து தான் பார்க்க வேண்டும். நெக்ஸ்ட் நம்ம சூர்யாவோட இணைய போறது ரஷ்மிகா மந்தனாவா இல்ல வேற ஏதாவது ஹீரோயினா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ajith ஃபேன்ஸ் எல்லாம் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ajith பர்த்டே இப்போ பயங்கரமாக கொண்டாடுவாங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேஞ்சுக்கு ajith பர்த்டே அப்போ தனுஷ் ஃபேன்ஸ் எல்லாம் கொண்டு போறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஏன் கொண்டு போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கான நியூஸ் நான் சொல்லிடுறேன் ஃபர்ஸ்ட். ஸோ எஸ், எல்லாத்துக்குமே தெரியும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்துல நம்ம தலைவர் ஒரு பயங்கரமான படத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ தலைவர் இருந்து தலைவரோட மருமகன் வந்து பார்த்தீங்கன்னா D40 அந்தாங்க தனுஷ் 40 திரைப்படத்தை நம்ம கார்த்திக் சுப்புராஜ் இயக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுல தனுஷ் வந்து பயங்கர ஆரவாரமா நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலையோட பர்த்டே அன்னைக்கு, அதாங்க மே 1ஆம் தேதி உழைப்பாளர்கள் தினம் அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போறது ஒரு பயங்கரமான டாக்கெல்லாம் போயிட்டு இருக்கு. அண்ட் இந்த படத்துக்கு சுருளி அப்படிங்கிற பேரும் வச்சிருக்காங்களா. ஸோ இதெல்லாம் வந்து நிறைய பக்கம் ஒரு பயங்கரமான டாக்கம் வந்துட்டு இருக்கு. பட் எவ்வளவு தூரம் உண்மை அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஸோ எல்லாம் உறுதியாச்சுன்னா கண்டிப்பா தனுஷ் ஃபேன்ஸுக்கெல்லாம் தலை பர்த்டே அன்னைக்கு கொண்டாட்டம் தான், கோலாகலம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எவ்வளவு தூரம் சுருளி படத்துக்காக, அதாங்க தனுஷ் ஃபேன்ஸ் எவ்வளவு தூரம் சுருளி படத்துக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, இயக்குனர் ஹரி மற்றும் சூர்யா இவங்களுடைய முதல் காம்பினேஷனாக வெளிவந்த படம் எது அப்படின்னா கேள்வி. Option A Singam, option B Aaru, option C Vel, option D Arul. இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஒரு குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு, அதிர்ஷ்டசாலிகளுக்கு ஸோ வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணலாம். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.